ஆன்மீகம்’ என்றால் என்ன? அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமா?
ஆன்மீகம்னா நான் ரொம்ப டெக்னிக்கலான ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருவேன் உங்களுக்கு. எதுக்குன்னா பல விதமான தப்பான உணர்வு இருக்குது. இப்போ நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்க, நான் இங்கே உட்காந்துருக்கிறேன். இப்போது நம்ம மனநிலையில், நம்ம மனத்து எண்ணத்தில் இது நான், அது நீங்கள், இதை பற்றி சந்தேகமே கிடையாது. அது தனி ஒரு மனிதன், இது தனி ஒரு மனிதன், இதுக்கு ஒன்றும் விவாதமே இல்லை இதில். ஆனால் இதில் என்ன இருக்குதோ, இதில் என்ன இருக்குது, இந்த பூமியில் இருக்கிற மண்ணை தான் எடுத்து இந்த உடல் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இது இந்த பூமி தானே, வேறு எங்கேருந்து வந்தீங்களா?
இல்லை, இங்கே நான் I'm not an extra terrestrial.
இல்லையே, நீங்கள் இது தான் இல்லை, நீங்கள் இங்கே தானே. இப்போ ரெண்டு அதே பொருள் தான், ஆனால் இங்கே ஒரு மாதிரி நடந்துக்குது, அங்கே இன்னொரு மாதிரி நடந்துக்குது. இது பொருளுடைய தன்மை. பொருளுக்கு எப்பவுமே ஒரு வலயம் தேவை. வலயம் இல்லாமல் பொருள் இருக்க முடியாது. பொருள் என்ற தன்மைக்கு அந்த பொருள் தன்மை எப்படி வந்திருக்குதுன்னா ஒரு வலயத்தினாலே தான் பொருள் தன்மை.
வளைவுனா ஒரு ஃப்ரேம்னு சொல்கிறீங்க.
பவுண்ட்ரி தப்பாது வார்த்தை.
இல்லை, சரிதான் சொல்கிறேன்.
இந்த ஒரு வலயம் என்றது இருந்தால் தான் பொருள் என்றது இருக்கிறதுக்கு வாய்ப்பு, இல்லைன்னா பொருள் இருக்க முடியாது. ஆன்மீகம் என்னென்னா இந்த வலயம் தாண்டி, பொருள் என்ற வலயம் தாண்டி எப்போ நீங்கள் உங்கள் உயிர்த்தன்மை உணர்றீங்களோ, அனுபவபூர்ணமாக நீங்கள் உணர்றீங்களோ, இப்போ இது ஆன்மீகம். இப்போ இங்கே உட்காந்தா இது தனி அது தனின்னு உணர்தான், இதுக்கு அதுக்கு எப்படி இருந்தாலும் போட்டி தான். என்னென்னமோ சொல்லிக்கலாம், தத்துவங்கள் சொல்லிக்கலாம். என்ன தத்துவம்னு சொன்னாலே ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரே ஒரு பழம் இப்போ இருக்குதுன்னா யாருக்குன்ற கேள்வி வந்துடும். இப்போ இந்த தன்மை தாண்டி, பொருள் தன்மை அடையாளம் தாண்டி எப்போ நீங்கள் எல்லாமே எனக்குள்ளே ஒன்றுன்னு உணர்றீங்களோ இது ஆன்மீகம். யோகான்னா இவ்வளோதான். யோகான்னா எல்லாமே இணைஞ்சிடுச்சு நமக்குள்ளே. நான் பிரபஞ்சன்றது தனியாக இல்லை, ரெண்டும் ஒன்றா எப்போ உணர்றீங்களோ நீங்கள் யோகின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு உணர்வு ஒரு அளவுக்கானாலும் எல்லா மனிதனுக்குள்ளே வரணும். அதுலேயும் தலைவராக இருக்கிற மக்களுக்குள்ளே இந்த ஒரு எண்ணம், இந்த ஒரு உணர்வு வந்துடுச்சுன்னா நானுன்றது இன்னொன்றுன்றது ரொம்ப தனியானதில்லை. ஏதோ இப்படி நடக்குது இப்போதுக்கு. இது மண்ணை பண்ணுற வரைக்கும் நிறைய பேருக்கு புரியல. அப்போ தான் புரியுது இதில் எல்லாம் நானும் ஒன்று கலந்து போக முடியும். நீ இப்போவே கலந்து போக முடியுன்ற உணர்வு கொண்டு வந்தால் இது ஆன்மீகம். எப்போ நிறைய பேருக்கு எது எருப்புக்கு அப்புறம் வருதோ, உயிரோடு இருக்கிறப்பவே இங்கே உட்காந்தப்பவே இந்த உணர்வு வந்துடுச்சுன்னா இப்போது உங்களுக்கு எந்த நீதி போதனை தேவையில்லை. என்ன செய்யணுமோ அது கட்டாயமாக செய்வீங்க. இது முக்கியமாக மக்களுக்குள்ளே வரணும். அதுலேயும் ஒரு அதிகாரத்தில் ஒரு தலைவனாக இருக்கிறவனுக்கு கட்டாயமாக வரணும். இந்த நோக்கத்தில் நிறைய செயல் செஞ்சுருக்கிறோம். எல்லா காலத்தில் இதே தான். புத்தர் எங்கே போய் உட்காந்தாங்க நீங்கள் நினச்சிக்கிறீங்க, காட்டில் உட்காந்தாங்க நீங்கள் எங்கேயோ இதில் கேலண்டரில் பார்த்துக்கிறீங்க. அப்படி இல்லை, போய் ராஜர் கூட உட்காந்தாங்க.
எப்போ பார்த்தாலும் ஆஸ்தானத்தில் உட்கார்றாங்க. அப்போவும் எல்லாம் காமெண்ட் பண்ணாங்க, இவன் என்ன சன்னியாசின்னு சொல்லிக்கிறா, போய் ஆஸ்தானத்தில் உட்காந்துக்கிறான். நீ எதுக்கு உட்காந்துக்கிறான்னு, அவனோட அந்த ராஜனுக்குள்ளே ஒரு மாற்றம் வந்தால் எவ்வளவோ லட்ச பேர் எனக்கு நன்மை கிடைக்கும். கீழே இருக்கிறவங்க நன்மை வந்தால் அவனுக்கு மட்டும்தான் கிடைக்கும். இந்த நோக்கத்தில் போய் அங்கே உட்காந்துக்குவாங்க. கிருஷ்ணர் போனால் எங்கே போனாலும் ராஜாஸ்தானத்தில் தான் உட்காந்தாங்க. புத்தர் அதே தான் பண்ணாங்க. எல்லாரும் அதான் பண்ணுறாங்க. என்னத்துக்குன்னா அந்த ராஜனாக இருக்கிறவனுடைய உள்ளத்தில் ஒரு மாற்றம் வந்துடுச்சுன்னா சுலபமாக எல்லாருக்கும் நடக்கும்ன்ற நோக்கத்தில்.